මේ විපතට පත් වෙලා ඉන්න ජනතාවට
பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் உடனடியாக வீடுகளுக்கு சென்று துப்புரவு பணிகளை முன்னெடுப்பதற்காக ஆரம்ப கட்டமாக 10,000 ரூபாய் வழங்கப்படவிருந்த நிலையில் அதனை 25,000 ரூபாய் வரை அதிகரிக்க நிதி அமைச்சினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 7.5 பில்லியன் ரூபாய் அல்லது 7,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்கள் மீண்டும் தமது வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு உதவும் வகையில் இது வாய்ப்பாக அமையும் என நிதி அமைச்சினால் திரைசேரிக்கு அது தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் நிதி முகாமைத்துவம் ஊழல் ஒழிப்பு செயல்பாடுகளை உரிய முறையில் முன்னெடுத்தமையினால் இவ்வாறான அனர்த்த நிலைமைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள 30 மில்லியன் வரையான நிதி உள்ளது. அதனூடாகத்தான் இந்த ஒதுக்கீடுகள் வழங்கப்படுகின்றது. நிதியமைச்சு என்ற அடிப்படையில் ஒதுக்கீடுகளை வழங்குவதோடு இந்த பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவதற்காக எமது மக்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்களை உடனடியாக கிடைக்கும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் ஊடாக கிடைக்கப்பெறும் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய நிவாரணங்களை வழங்குவதற்கான ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கின்றோம்.
අනුගතව ඒ අවශ්‍ය ප්‍රතිපාදන නිකුත් කිරීම සඳහා.
இந்நிலையில் வெள்ளப்பெருக்கினால் வீடுகளிலிருந்து வெளியேறியுள்ளவர்களின் வீடுகள் மற்றும் சொத்துக்களை பாதுகாப்பதற்காக போலீசார் விசேட வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளனர்.
මේ වන විට අවතැන් වෙච්ච කඳවුරු වලට විශේෂයෙන් පොලිස්පතිතුමාගේ
தற்போது தற்காலிக முகாம்களில் உள்ளவர்களுக்கு போலீஸ் மா அதிபரின் வழிகாட்டுதலில் ஒவ்வொரு முகாமிற்கும் 2 போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டு அவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதோடு வீடுகளில் எவரும் இல்லாத பகுதிகளில் பாதுகாப்புக்காக சகல போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கிய ரோந்து நடவடிக்கையும் புலனாய்வு அதிகாரிகளையும் சிவில் உடையிலும் அதிகாரிகளை ஈடுபடுத்தி சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெற்றால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க போலீசார் தயாராக உள்ளனர் என்பதை நினைவூட்டுகின்றோம்.
නීතිය තදින් ක්‍රියාත්මක කරන්නට මේ වෙනුවෙන් sri lanka පොලිසිය සැදී පැහැදී සිටින බවට ඉතාම අවධාරණයෙන් අපි මතක් කරනවා.
இந்நிலையில் அனர்த்த நிவாரண வேலை திட்டங்களை முறையாக முன்னெடுப்பதற்காக தற்போதைய நிலைமை தொடர்பாக அவதானத்துடன் செயல்படுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர்.
සහන කණ්ඩායම් සඳහා දායකත්වය
நிவாரண குழுவினருக்கு ஒத்துழைப்பை வழங்குவது தொடர்பில் நாம் எமது கௌரவத்தையும் நன்றியையும் வெளிப்படுத்த வேண்டும். அதேபோன்று வீதி புனரமைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கும் செயற்பாட்டு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட வேண்டாம் என பொதுமக்களிடம் கோருகின்றோம். புகைப்படம் எடுத்தல், வீடியோக்களை பதிவு செய்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளில் ஈடுபடுவதனூடாக நிவாரணப் பணிகளுக்கும் புனர் நிர்மாண பணிகளுக்கும் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. போலீஸ் திணைக்களத்தினால் வழங்கப்பட்டுள்ள விசேட தொலைபேசி இலக்கங்களை நான் அறிவிக்கின்றேன். 071 859 58 84, 071 859 58 83, 071 859 58 82, 071 859 58 81 மற்றும் 071 859 58 80 என்ற விசேட தொலைபேசி இலக்கங்களுக்கு உரிய பிரிவுகளுடன் தொடர்புபட்டு நிவாரணங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
හැකිවන්නට පුළුවන්.
வெள்ள நீர் உட்புகுந்த வீடுகள் மற்றும் கட்டடங்களை பயன்படுத்துவதற்கு முன்னர் அவற்றை ஆராய கிராம சேவையாளரூடாக கட்டட ஆய்வு நிறுவனத்துக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ලැබුණු අධික වර්ෂාපතනයත් සමග පස මේ වන විට ජලය හොඳටම
கிடைக்கப்பெற்ற அதிக மழை வீழ்ச்சியை அடுத்து மண்ணில் நீர் கலந்துள்ளது. அதனால் மண் ஈரத்தன்மையுடன் காணப்படுகின்றது. எதிர்வரும் சில தினங்களில் மண் சரிவு, நிலையற்ற மண்மேடுகள் சரிந்து வீழ்தல், கற்பாறைகள் சரிந்து விழக்கூடிய நிலை காணப்படுகின்றது. எமது நிபுணர்கள், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் உரிய பிரதேசங்களின் அதிகாரிகளுடன் இணைந்து உரிய இடங்களை சோதனையிட்டதன் பின்னர் முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பரிந்துரைகளை வழங்குவார்கள். அதன் பின்னரே கிராமங்களுக்கு செல்ல முடியும். மாவட்ட செயலாளரினால் வழங்கப்படும் முன்னுரிமை பட்டியலின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
පිළිවෙල අනුව ඉදිරි කටයුතු කිරීමට සියලු අවශ්‍ය කරන වැඩ කටයුතු සූදානම් කරලා තියෙන්නේ.
மின் விநியோக துண்டிப்பை வழமைக்கு கொண்டுவர துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சிலாபம் மாவட்ட வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவு நாளைய தினம் முதல் திறக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். நீர்மட்டம் ஓரளவு குறைவடைந்திருந்தாலும் தொடர்ந்தும் அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
මේ වන විට නාගලගම් වීදියේ ජල මට්ටම අඩු වෙමින් පවතිනවා.
தற்போது நாகலங்க வீதியில் உள்ள நீர்மானியின் அளவு குறைவடைந்துள்ளது. காலை வேளையில் 7.3 அடி வரை குறைவடைந்துள்ளது. களனிகங்கை நீர்மட்டம் கட்டம் கட்டமாக குறைவடைந்து வருகிறது. 8.5ஆக காணப்பட்டு தற்போது ஒரு அடியை விட கூடுதலாக குறைவடைந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக பல ஆறுகளின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளது. தாழ்நில பகுதிகளுக்கு நீர் செல்லும் அளவு குறைவடைந்துள்ளது. நீர்மட்டம் குறைவடைந்து வருவதை சுட்டிக்காட்ட வேண்டும். ஒரு சில பகுதிகளில் நீர் தொடர்ந்தும் தேங்கியிருக்கலாம். மழையற்ற காலநிலை காணப்படும் நிலையில் நிவாரணப் பணிகளை முன்னெடுக்க முடியும். அனைவரையும் ஒன்றிணைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக உதவிகளை வழங்கும் நிலையில் நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பற்ற இடங்களில் விலகிச் செல்லுமாறு அறிவுரை வழங்கினோம். பலர் அதற்கு கட்டுப்பட்டு அங்கிருந்து விலகிச் சென்றிருந்தார்கள். அதன் காரணமாக பெரும் எண்ணிக்கையிலான உயிரிழப்புகளை தவிர்க்க முடிந்துள்ளது. எங்களோடு இணைந்து செயற்படும் நிறுவனங்கள் ஒன்றிணைந்து உதவிகளை வழங்கினார்கள். அரசியல் துறையினரும் உரிய ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தார்கள். அனைவரும் இணைந்ததன் நோக்கம் பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்காக. எவ்வித பேதங்களுமின்றி அனைவரும் ஒன்றிணைந்தால் குறுகிய காலத்திற்குள் இதிலிருந்து மீள முடியும்.
ජනතාව හැටියට එකතු වුණොත් මම හිතනවා මේක පහසුවෙන් කළමනාකරණය කරන්න පුළුවන් කියලා.
எதிர்வரும் 36 மணித்தியாலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.